Tenkasi Sankarankovil மக்களே, இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்குள்ளே உங்களை கூட்டிகிட்டு போக போகிறேன். இது எங்கேன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மீந்தியிலேருந்து மருதங்கிணறு போகிற ரோடு. இது பக்கத்தில் சாயமலைன்ற ஒரு ஊர் இருக்குது. சுற்றி வயல்களுக்கு நடுவில் மலை மேலே ராமர் கோவில் அமைஞ்சிருக்கதா சொல்லியிருக்காங்க. இந்த ரோடு வந்து சிவகாமியாபுரம்னு சொல்லி ஒரு நேம் போர்டு வச்சுருந்தாங்க. அதுலேருந்து உள்ளே போகுது. ஆல்மோஸ்ட் பக்கத்தில் ரீச் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். சாயமலை சுற்றி உள்ள கிராமங்கள் எங்கேருந்து பார்த்தாலும் அந்த ஒரு மலை பெரிய மலையாகவும் நல்ல ஒரு அழகாகவும் தெரியும். அந்த ஒரு மலைக்கு போகணுன்னு ரொம்ப நாள் ஆசை. கோவிலுக்கு மேலே படி ஏறி போனதுக்கப்புறம் பாதி தூரத்தில் லெஃப்ட் சைடில் பார்க்கல செங்கல்லாம் அடுக்கி வச்சுருந்தாங்க. இது ஒரு நேர்த்தி கடன் நினைக்கிறேன். நானும் அந்த மாதிரி அடுக்கி வச்சுட்டு சரி கோவிலோட தெற்கு திசையில் நோக்கி பார்த்தோம்னா வியூ பாயிண்ட் இந்த மாதிரி தான் இருந்துச்சு.
கேஸ் நம்ம படியேறி மேலே வந்ததுக்கப்புறம்
கருப்பசாமி சிலை கொடுத்துருக்காங்க. கோவிலுக்கு மேலே நம்ம ஏறி போகையில் ரைட் சைடில் நிறைய கல்வெட்டுகள் கொடுத்துருக்காங்க. இந்த கோயிலுக்கு நன்கொடையாக கொடுத்தவங்களோட பேர் அப்புறம் ஊர்லாம் போட்டிருக்காங்க. மதுரை, திருநெல்வேலி, தமிழ்நாடு முழுக்க நிறைய பேர் நன்கொடையாக கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு கோயிலோட டாப்புக்கு வந்தாச்சு. இது கிழக்க பார்த்து அமைஞ்சிருக்கு. இந்த ஒரு கோவில் மலைக்கு மேலே சுற்றி வயல்களாக நல்ல ஒரு இயற்கையான பிளேஸில் சூப்பராக அமைஞ்சிருக்கு. நாங்கள் வந்த டைமுக்கு இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கி கோயில் வந்து நடப்பூட்டி இருந்துச்சு. சனிக்கிழமை தான் இந்த கோயில் விசேஷமாக நடக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. கோயிலுக்கு முன்னாடி வந்து யாரோ சாமி கும்பிட்டு இப்போ தான் கீழே இறங்கி ஒரு அண்ணாவும் இன்னொரு அண்ணாவும் போனாங்க. இது கோயிலோட கிழக்கு திசை. கைஸ், நீங்கள் எங்கே இருந்தாலும் சங்கரன்கோவில் வந்துருங்க. சங்கரன்கோயிலேருந்து குருக்கள்பட்டி, குருக்கள்பட்டிக்கு கிழக்க தான் இந்த சாயமலை ராமர் கோவில் அமைஞ்சிருக்கு. அந்த ஒரு வியூ பாயிண்ட்டே அந்த ஒரு கோயிலே அழகாக இருக்கும். ஒரு டைமாவது வந்து விசிட் பண்ணி பாருங்கள்.